வாழ்க வளமுடன். மனவளக்கலை மன்றங்களை பார்த்தீங்கன்னா வாழ்க வளமுடன் அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. இந்த வாழ்க வளமுடன் எதுக்காக சொல்லணும், இதை சொல்றதுனால என்ன பலன், இது சொன்னால் உண்மையிலே எல்லாம் நல்லா இருந்துருவாங்களா அப்படின்னு நிறைய டவுட் இருக்கலாம். அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்க வளமுடன்ல அந்த மனவளக்கலை மன்றங்களில் வாழ்க வையகம் வாழ்க வையகம் அப்படின்னு ரெண்டு தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மூணாவது தடவை சொல்லும்போது வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பொதுவாக மாணவர்களுக்கெல்லாம் சொல்றது உண்டு, வாழ்க வளமுடன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் பொதுவாக நம்ம எதுக்காக குட் மார்னிங் சொல்கிறோம் ஒருத்தவங்களை பார்த்தா அப்படின்னா, ஸ்கூல் காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு டீச்சர்ஸை பார்த்தா good morning teacher, good morning sir அப்படின்னு சொல்கிறது ஒரு மரியாதை நிமித்தமான பழக்கம். அது மரியாதைக்காக மட்டும் இல்லாமல் நம்ம குட் மார்னிங் சொல்லி ஒரு 10 பேருக்கு சொல்கிறோன்னு வச்சுங்களேன், அந்த குட் மார்னிங்ன்ற வார்த்தை நம்ம வாயில வர்றதுக்கு முன்னாடி அது நம்ம மனசுல இருந்து மூளைக்கு போய் மூளையில இருந்து வாய் வழியா வார்த்தையா வெளியில வருது. அப்ப என்ன சொல்றோம்னா, ஒரு 10 தடவை குட் மார்னிங் சொன்னா 10 தடவை மனசுக்குள்ளார இது குட் மார்னிங் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப இந்த நாள் வந்து நல்ல நாளாக அமையட்டும் இந்த அப்படின்னு நம்ம வெறும் வாயால சொல்றதுக்கு முன்னாடி மனசுல 10 தடவை சொல்லியிருக்கோம். ஸோ எந்த ஒரு நேர்மறையான வார்த்தைகளையும் நம்ம அடிக்கடிக்கு சொன்னோம்னா அதே மாதிரி நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத நிறைய புத்தகத்துல சொல்றாங்க. இப்போ வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ்லாம் நிறைய அதை பத்தி பேசுறாங்க. ஆனால் மகரிஷி வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வார்த்தையை உருவாக்கி அது நம்ம மக்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே அது குட் மார்னிங் சொன்னாலும் சரி, வாழ்க வளமுடன் சொன்னாலும் சரி, இல்லை ஆல் is well அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை உங்க மனசுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மந்திரங்களை சொன்னாலும் சரி, ஜபங்களை சொன்னாலும் சரி, எந்த ஒரு நல்ல விதமான வார்த்தையையும் நம்ம மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப இதமா இருக்கும். இப்போ நீங்க சொல்லலாம், இதெல்லாம் வார்த்தைகள் தானே, இதுல எப்படி வந்து வைப்ரேஷன் இருக்கு, இது எப்படி மனசுக்கு அமைதியை தரும் அப்படின்னு சொல்லலாம், கேட்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்க யாராவது அப்படி சொல்றவங்க கிட்ட கேளுங்க, யாராவது உங்களை திட்டினா நீங்க வந்து அமைதியா இருப்பீங்களா? முக்காவாசி பார்த்தீங்கன்னா நம்மளை யாராவது திட்டினா உடனே நம்மளுக்கு ஒரு எரிச்சல் வருது, ஒரு கோபம் வருது. இதே நம்மளை யாராவது பாராட்டி பேசினாங்கன்னா நம்மளுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது. இது விதி விலக்கா யாராவது கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதாவது 100 பேர் நம்ம பாராட்டுறோம்னு வச்சுங்களேன், அந்த பாராட்டுக்கு மயங்காதவங்க வந்து ஒரு 5 பேர் 10 பேர் இருப்பாங்க. அதே சமயத்துல திட்டுறவங்கன்னு வச்சுங்களேன், அந்த திட்டை வந்து பெருசா பொருள்படுத்தாம இருக்கிறவங்களும் ஒரு 5 பேர் 10 பேர் விதி விலக்கா இருப்பாங்க. பெரும்பான்மையா பார்க்கும்போது பொதுவாக மக்களுக்கு யாராவது நம்மளை திட்டினா நம்மளுக்கு கோவம் வருது, யாராவது நம்மளை வந்து பாராட்டி பேசினாலோ இல்லை புகழ்ந்து பேசினாலோ வேற ஏதாவது நம்மளை பற்றி நல்ல விதமாக சொன்னால், நீங்கள் நல்லா டிராயிங் வரைகிறீங்க, உங்கள் பேச்சு ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் அந்த யூடியூப்பில் போட்டு அந்த வீடியோ பார்த்தேன் நல்லா இருந்தது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நல்ல விஷயங்களை சொல்லும்போது நம்ம மனசு இயல்பாகவே சந்தோஷப்படுது. கெட்ட விஷயங்கள் சொல்லும்போது நம்ம மனசு வந்து எதிர்மறையான சிந்தனைகளுக்கு, எதிர்மறையான உணர்ச்சிகளுக்கு ஆளாகுது ஆக்சுவலாக. அப்படின்னா நம்மளுக்கு எது தேவை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால வாழ்க வளமுடனோ இல்லை குட் மார்னிங்கோ இல்லை ஆல் is வெல்லோ இல்லை எந்த வார்த்தை உங்களுக்கு பிடிக்குதோ, எந்த வார்த்தையை சொன்னால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களோ அந்த வார்த்தையை மற்றவங்களுக்கும் சொல்லுங்க, உங்கள் மனசுக்குள்ளாரையும் அடிக்கடிக்கு சொல்லிக்கங்க. இப்போ சில பேருக்கு வந்து இந்த வாழ்க வளமுடன் சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காம கூட போகலாம். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அது ஒரு ஆன்மீக அமைப்பு, அவங்க வேற ஆன்மீக அமைப்பில் இருப்பாங்க. இது ஒரு பொதுவான வார்த்தை தான். நான் சொல்றது வந்து ஒரு 1000த்துல ஒருத்தவங்க அந்த மாதிரி யாராவது இருக்கலாம். அந்த மாதிரி என்கிட்ட ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் அப்படி சொல்றது வந்து நீங்கள் அந்த அமைப்பில் இருக்கிறீங்க அதனால இப்படி சொல்றீங்க, நான் வேற அமைப்பில் இருக்கேன் எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சொல்லும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள பார்க்கும்போது நான் மனசுக்குள்ளார வாழ்த்திக்குவேன், அவர்கிட்ட குட் மார்னிங் சொல்லுவேன், சொல்லிட்டு மனசுக்குள்ளார வாழ்க வளமுடன் சொல்லிக்குவேன். அதே மாதிரி ஒரு முறை ரெண்டு முறை மட்டும் இல்லை, நீங்க மனசு எப்போதெல்லாம் அவங்கள பார்க்குறீங்களோ அப்பெல்லாம் சொல்லலாம். மனசுக்குள்ளார எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பொதுவாக வந்து நம்ம பிரயாணம் பண்ணும்போது நிறைய நம்மளுக்கு நேரம் இருக்கு. அந்த டைம்ல நீங்க பாட்டு பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம். இப்போ ஃபோன்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. பஸ்ல போகும்போது ஃபோனில் பார்க்கும்போது அந்த காலத்துல சொல்லுவாங்க, நம்ம புஸ்தகத்தை வந்து படிக்கக்கூடாது, நம்ம டிராவல் பண்ணும்போது ட்ரெயினில் பஸ்லலாம் வந்து புக்ஸ் படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி படித்தாலே அது கண்ணுக்கு கெடுதின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ என்னன்னா எல்லாருமே ஃபோனே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஃபோனை சாதாரணமாக பார்த்தாலே கண்ணுக்கு கெடுதி, அதை டிராவலிங்கில் பண்ண இன்னும் கொஞ்சம் கண்ணு அதிகமாக ஸ்ட்ரெயின் ஆகுன்றது தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ அதே நம்ம நிறைய பண்ணுறோம். அந்த மாதிரி சமயத்தில் கண்களை மூடிக்கொண்டு யாரையாவது ஒருத்தர் நினச்சி அவங்க பேரை சொல்லி அவங்கள வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஒரு 3 தடவை வாழ்த்தலாம். இல்லை உங்களுக்கு நேரம் இருக்குன்னா நீங்கள் நிறைய தடவை வாழ்த்தலாம். அதே மாதிரி சங்கல்பம்னு ஒன்று இருக்குது, அருள் காப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த அருள் காப்புனா அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்ற சங்கல்ப, அதாவது இது வந்து அருள் காப்பு. சங்கல்பம் அப்படின்றது அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். இது வந்து சங்கல்பம். இந்த ரெண்டுத்தையும் வந்து நம்ம எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதை நான் பிரயாணம் பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய நேரம் கிடைக்கும். அப்போ வந்து ஒரு 10 தடவை சொல்லலாம், ஒரு 20 தடவை சொல்லலாம். சொல்ல சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதற்கான பலன் கண்டிப்பாக நம்ம அனுபவிக்கலாம். அதனால இதுல வந்து மிகப்பெரிய ஆராய்ச்சிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க சொல்லுங்க, ஒரு மாசம் சொல்லுங்க, 2 மாசம் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில ஏதாவது நல்ல மாற்றம் தெரியும். அந்த நல்ல மாற்றம் தெரியும் போது நீங்க மேல மேல அதை சொல்ல ஆரம்பிப்பீங்க. இதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இது ரொம்ப நாளா நடக்காத ஒரு விஷயம் வந்து இதை சொன்னதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நடக்காட்டா கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், நம்ம சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவங்கள் கண்டிப்பா வரும். மனவளக்கலை அன்பர்கள் இருக்கவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு சின்ன வித்தியாசத்தை பார்த்தேன். சண்டை போடுறவங்க இல்லைங்களா, எல்லாருமே சண்டை போடுறாங்க தான். இப்போ மனவளக்கலையில இருக்க அன்பர்களும் சண்டை போடுவாங்க. ஆனா மற்றவங்களாம் என்ன பண்றாங்க, அதை வந்து தொடர்ந்து பெருசாக்கிடுறாங்க. அந்த சண்டையை, சின்ன சண்டை வந்துச்சுன்னா அதை பெருசாக்கிடுறாங்க. மனவளக்கலை நண்பர்கள் யாராவது சண்டை போட்டாங்கன்னா அன்னைக்கே இல்லை மறுநாளோ அவங்க சண்டை போட்டவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதை இயல்பா மாத்திடுறாங்க. சண்டையே போடாத மாதிரி இயல்பான நட்பை வந்து தொடர்றாங்க. ஒருவேளை அவங்க மனசுள்ளரையும் வாழ்த்திருக்கலாம், தவத்துலையும் அவங்க அவங்கள பத்தி வாழ்த்திருக்கலாம், அவங்க சண்டை போட்டு அவங்கள வாழ்த்திருக்கலாம். அதனால அந்த உறவு நல்லா மேம்படுது. எனவே இதை வந்து யோசிச்சு பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் எத்தனை முறை வேணுமானாலும் சொல்லி பாருங்க. மனவளக்கலை மன்றங்களில் கற்றுத்தரப்படக்கூடிய தியான பயிற்சி, உடற்பயிற்சி மற்றும் காயகல்ப பயிற்சி அதெல்லாம் கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அருகில் உள்ள மனவளக்கலை மன்றங்களை அணுகுங்க. இந்த வெப்சைட்டும் இருக்குது, வேதாத்திரி மகரிஷி வெப்சைட்டும் இருக்குது. அதில் வந்து எந்தெந்த ஊரில் சென்டர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர்லாம் அங்கேயே இருக்கும், செக் பண்ணுங்களா. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல போடுங்க, நான் எந்த ஊரில் இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.